அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 10, பாடம் சமூகஅறிவியல், பிரிவு வரலாறு, அலகு 6, அலகு தலைப்பு ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள். கற்றல் விளைவு வரலாற்று நிகழ்வுகள் மற்றும் ஆளுமைகள். கடின பகுதி. கடின பகுதியினுடைய தலைப்பு பாளையக்காரர்களின் புரட்சி. துணை தலைப்புகள் பூலித்தேவரின் புரட்சி, ஆண்டு 1755 முதல் 1767 முடிய. 2 வீரமங்கை வேலுநாச்சியார், 1730 முதல் 1796 முடிய. பாட அறிமுகம். தமிழகத்தில் விஸ்வநாத நாயக்கர் ஆட்சி காலத்தில் பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட பாளையங்கள் 72 ஆகும். இதில் பாளையங்களிலேயே மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம் என்று 2 பிரிவுகள் உண்டு. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர் போலிகார் என்று குறிப்பிட்டனர். பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். பாளையம் என்ற சொல் பாலமு என்ற தெலுங்கு மொழி சொல்லிலிருந்து வந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா அந்த பாளையம் உள்ள ஒரு பேரே இருக்குது, பாளையம் கோட்டை. இதன் பொருள் படை முகாம் என்பதாகும். பாளையங்களை பாளையக்காரர்கள் நிர்வாகம் செய்தனர். ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை அடக்க முற்பட்டனர். இதனால் பாளையக்காரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டனர். பாளையக்காரர்களின் புரட்சியை பற்றி இப்பகுதியில் காண்போம். குறிப்பாக இந்த பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் ஏற்பட்ட புரட்சி தான் இந்த முக்கியமான ஒரு புரட்சி. இதுதான் தென்னிந்தியாவில் ஏற்பட்ட முதல் கிளர்ச்சியும் கூட. எனவே இதை பற்றி நாம் விரிவாக இந்த பகுதியில் காண்போம். துணைத்தலைப்பு 1, பூலித்தேவரின் புரட்சி. பாட விளக்கம். ஆங்கிலேயர் வரி கட்டச் சொல்லி பூலித்தேவரை கட்டாயப்படுத்திய போது வரி என்று உனக்கு ஒரு நெல்மணி கூட தர முடியாது என்று கூறி மறுத்ததால் பூலித்தேவரினுடைய பாளையமானது நெற்கட்டான் செவல் என்னும் சிறப்பு பெயர் பெற்றது. அன்பிற்கினிய மாணவர்களே, நெற்கட்டான் செவல் என்னும் சிறப்பு பெயர் பெற்றதற்கான காரணங்களை நீங்கள் இப்போது அறிந்திருக்கிறீர்கள். 1755ஆம் ஆண்டு ஆற்காட்டு நவாப்பின் சகோதரரான மாபூஸ்கான் திருநெல்வேலிக்கு படையெடுத்து சென்றார். வழியில் மதுரையை மிக எளிதாக அவர் கைப்பற்றினார். தொடர்ந்து ஆங்கிலேய கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த நம்முடைய பூலித்தேவரை அடக்க ஆங்கிலேயர் சார்பில் கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் பூலித்தேவர் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். நான் ஏற்கனவே சொன்னேன், பாளையங்கள் கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் என்று ரெண்டு வகை இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிழக்கு பாளையம்னா பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம் இதெல்லாம் கிழக்கு உள்ளது. இப்போ மேற்கில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா சிவகிரி, அதெல்லாம் மேற்கில் உள்ளது. தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி. நம்முடைய பூலித்தேவர் மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரரிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். பீரங்கிகளின் தேவையும் துணைக்கல பொருட்கள், அதாவது படைக்கு துணைக்கல பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களினால் ஆங்கிலேய படைத்தளபதி ஹெரான் பூலித்தேவரை எதிர்க்கும் திட்டத்தை கைவிட்டுவிட்டு மதுரைக்கு பின்வாங்கி சென்றார். ஆங்கிலேய கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைத்தது நாட்டிற்கு. ஏன் நீ பூலித்தேவரோடு சண்டையிடலை, திரும்பி வந்து விட்டாய் என்ற காரணத்தை கூறி அவரை நிரந்தர பணி நீக்கம் செய்தும் உத்தரவிட்டது. நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக, ஏஜெண்டாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்னும் 3 பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். 3 முக்கியமான ஆட்கள் மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். பூலித்தேவர் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினார். பாளையக்காரர்களை எல்லாம் ஒன்றாக அமைத்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையக்காரர்கள் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் நம்முடைய பூலித்தேவரை ஆதரித்தன. சிவகிரி பாளையத்தை தவிர மற்ற அனைத்து பாளையங்களும் நம்ம பூலித்தேவரை ஏற்றுக்கொண்டன. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கிழக்கு பாளையம், இவர்களும் இக்கூட்டமைப்பில் இணையவில்லை. களக்காட்டில் மாபுஸ்கானுக்கும் பூலித்தேவருக்கும் போர் நடைபெற்றது. இது ஒரு களக்காடு போர் என்று ஒரு வினாவே உள்ளது. இப்போரில் மாபுஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. இப்போரில் திருவிதாங்கூர் மன்னர் ஏறத்தாழ ஒரு 2000 போர் வீரர்களை கொடுத்து நம்முடைய பூலித்தேவருக்கு உதவினார். பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர் நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆங்கிலேயர் திருநெல்வேலி பகுதிக்கு நேரடியாக வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த நிகழ்வு. திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு 1756 முதல் 1763 வரையிலான காலத்தில் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்பினுடைய அதிகாரத்தை எதிர்ப்பதையே முழு நோக்கமாக கொண்டிருந்தனர். ஏன் நவாப்னா, நவாப்பு தான் இந்த பாளையக்காரன் வந்து வரி வசூல் செய்ய வேண்டியது. எனவே அவர்களை எதிர்ப்பதையே இவர்கள் நோக்கமாக கொண்டிருந்தார்கள். யூசுப் கான், கான் சாஹிப் ஆர். மருதநாயகம் திருச்சிராப்பள்ளியில் தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்கவில்லை. இந்த யூசுப் கான் ஏன் புலித்தேவரை தாக்கவில்லை என்றால், கம்பெனியிடமிருந்து அவர் இராணுவ தளவாடங்களை எதிர்பார்த்தார். அது வரும் வரை பூலித்தேவரை எதிர்க்கவில்லை. செப்டம்பர் மாதம் 1760 தான் பீரங்கிகளும் மற்ற படைக்கலங்களும் யூசுப் கான் வசம் வந்து சேர்ந்தன. யூசுப் கான் நெற்கட்டும் செவலின் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய தாக்குதல்கள் 2 மாதங்கள் நீடித்தது. அதுவரை பூலித்தேவனுடைய படை சிறப்பாக அவர்களை எதிர்த்து போர் புரிந்தனர். 1761 மே 16 பூலித்தேவரினுடைய 3 முக்கிய கோட்டைகள் என்னெல்லாம் பாருங்க: நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் யூசுப் கானினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. இக்காலகட்டத்தில் ஆங்கிலேயர் பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரரிடமிருந்து கைப்பற்றினர். நம்முடைய பூலித்தேவருடைய பகுதிகள் யூசுப் கான் வசம் சென்றன. பூலித்தேவருக்கு ஆதரவான பிரெஞ்சு ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு. எனவே பாளையக்காரர்கள் பிரெஞ்சுக்காரரிடமிருந்து உதவி கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அந்த உதவி கிடைக்கவில்லை. அவர்களினுடைய பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவி கிடைக்காது என அறிந்த பாளையக்காரர்கள் எதிரணியினருக்கு தங்கள் ஆதரவை அளிக்க தொடங்கினர். நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த புலித்தேவர் திரும்பி மீண்டும் வந்து 1764 நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றினார். எனினும் 1767 கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டு தப்பிச் சென்ற பூலித்தேவர் நாடு இழந்த நிலையிலேயே காலமானார். செயல்பாடு 1. பொருத்து அட்டை மூலம் பெயர்களை பதவிகளோடு பொருத்துதல். அன்பிற்கினிய மாணவர்களே, இப்போது அந்த காலத்து பாளையக்காரருக்கு முகமது அலி, ஹெரான், கேம்பல் அவர் என்னென்ன பதவி பொறுப்பு உண்டு, இப்போ அவங்களுடைய பெயர். ஸோ உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, பதவிகள் மாற்றி கொடுக்கப்படும். நீங்கள் சரியாக முடிமையன்றா யார் என்று சரியாக பொருத்த வேண்டும். உதாரணத்திற்கு உங்களுக்காக ஒரு விடை மட்டும் நான் கூறுகிறேன், மற்றவற்றை நீங்கள் வகுப்பறையில் சரியாக பொருத்தட்டை கொண்டு பொருத்த வேண்டும். முடிமையா பத்தானிய அதிகாரி, உங்களுக்கு விடை சொல்லியது. இதுபோக முகமது அலி, ஹெரான், கேம்பல் யார் யார் என்பதை அவருடைய பதவியை சரியாக பொருத்த வேண்டும். செயல்பாடு 2, தலைவனை தேடி. மாணவர்களை அழைத்து, அதாவது நன்ற செயல்பாடு ஆக்டிவாக உள்ள மாணவர்களை அழைத்து அவர்கள் ஒவ்வொருடைய கழுத்திலும் பாளையத்தின் பெயர் உள்ள அட்டை, உதாரணமாக பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம், சிவகிரி, தலைவன் கோட்டை என்று பெயர் உள்ள அட்டையை தொங்கவிட்டு பாளையத்தை ஆண்ட பாளையக்காரர்களின் பெயர் எழுதப்பட்ட கிரீடத்தை இன்னொரு மாணவர்கள் கையில் கொடுத்துடணும். இவங்களுக்கு எந்த பாளையம் என்பது கழுத்தை தொங்கப்பட்டிருக்கும். இப்போ அந்த கிரீடமானது என்னுடைய மாணவர் கையில் இருக்கும். இப்போ சரியான கழுத்தில் அட்டை பாளையக்காரர், இப்போ உதாரணமாக பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னா கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற அந்த கிரீடத்தை கொண்டு அந்த மாணவனுடைய தலையில் சூட வேண்டும். இதன் மூலம் மாணவர்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாளையத்தினுடைய பகுதியை ஆளும் ஆட்சியாளர் யார் என்பதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ எனவே ஒன்றே ஒன்று உங்களுக்காக சொல்லிட்டேன், பாஞ்சாலங்குறிச்சி ஆண்ட பாளையக்காரர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன். இதுபோல் ஒவ்வொரு சிவகிரி, தலைவன்கோட்டை, நடுவுக்குறிச்சி போன்ற பாளையக்காரர் தலைவர் தங்களுடைய கழுத்தில் அட்டையை தொங்க விட்டுருப்பாங்க. அது யார் என்ற அந்த கிரீடத்தை கொண்டு சரியாக பொருத்த வேண்டும். இது மாணவர்கள் வகுப்பறையில் செய்து காட்ட வேண்டும். இதுபோல இன்னும் நிறைய ஆங்கிலேயர் பெயர்களை வச்சு அவங்க கர்னல் யார், ஹெரான் யார், கேம்பல் யார் என்பதையும் நாம் இன்னொரு செயல்பாடு மூலமாக பார்க்கலாம். எடுத்துக்காட்டு உங்களுக்காக விருப்பாட்சி என்ற பகுதியை யார், விருப்பாட்சிங்கிற அட்டை ஒருவனுடைய மாணவனுடைய கழுத்தில் தொங்க விட்டுருக்கும். கோபால நாயக்கர் என்ற ஒரு கிரீடம் ஆசிரியர் செய்து வைத்திருப்பார். அதை கொண்டு கரெக்டாக அவருடைய தலையில் நீங்கள் அணிவிக்கணும். இதுபோல் இன்னும் குழப்பி கொடுத்துருக்கோம், நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை பொருத்த வேண்டும். அது உங்களது செயல்பாடு. செயல்பாடு 3, காலத்தை கண்டுபிடி. அன்பிற்கினிய மாணவர்களே, இந்த காலம் வருடம் என்பது வரலாற்றில் மிக மிக முக்கியமானது. குறிப்பாக 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலக்கோடு என்ற வினா 5 மதிப்பெண் வருகிறது. எனவே அதற்கான இந்த செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களை ஆசிரியர் 2 குழுக்களாக பிரிச்சுக்கிடலாம். ஒரு குழுவில் உள்ள மாணவர்களுக்கு நிகழ்வு மட்டும் எழுதிய அட்டை வச்சிருப்பாங்க. மற்றொரு குழுவில் உள்ள மாணவர்கள் இன்னொரு அட்டையில் வருஷம் உள்ளது இருக்கலாம், அல்லது இந்த அட்டையை காண்பித்தவுடன் அவர்கள் வருஷத்தை கரெக்டாக சொல்ல வேண்டும். உங்களுக்காக நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். மாபுஸ்கான் படையெடுப்பு அப்படின்னு சொன்ன உடனே இந்த அட்டையை காட்டியவுடன் இந்த வருடங்கள் உள்ள அட்டை வைத்திருக்கின்ற மாணவர் 1755 என்ற அட்டையை சரியாக காட்ட வேண்டும். இப்போ வேற ஒரு வருஷத்தை காட்டினீங்கன்னா அது தவறாக விடும். எனவே இந்த கேள்விக்கான சரியான அட்டையை கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த வருஷம், அல்லது மாணவன் அந்த அட்டையை ஆசிரியர் சொன்ன உடனே மாணவர்கள் வருடத்தை மட்டும் கூறச் செய்யலாம். ஸோ இப்படியும் செய்யலாம், அட்டையை பொருத்தியும் காட்டலாம், இல்லைன்னா வருஷத்தை மாணவர்கள் சொல்லும்படியும் செய்யலாம். ஸோ இதன் மூலம் மாணவர்களை நீங்கள் வருடத்தை எளிதாக கற்றுக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு அடுத்து இருக்கிறது யூசுப் கான் நெற்கட்டும் செவல் கோட்டையை முற்றுகையிடுதல், 3 முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் கைப்பற்றுதல், பூலித்தேவன் நெற்கட்டான் செவலை மீண்டும் கைப்பற்றுதல். இந்த வருடங்கள்லாம் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது துணைத்தலைப்பு 2, வீரமங்கை வேலு நாச்சியார். பாட விளக்கம். வேலு நாச்சியார் வீரமங்கை 1730 முதல் 1796 வரை ஆட்சி செய்தார். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே பெண் வாரிசாக பிறந்தவர் வேலு நாச்சியார்.
இவர் இளமையிலேயே நாட்டுப்புற கலைகளான வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலையும் போர் கருவிகளை கையாளும் கலைமையும் கற்று சிறந்து விளங்கினார். மொழிகளை கற்பதிலும் ஆர்வமாக இருந்தார். குறிப்பாக ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்ததோடு குதிரை ஏற்றம், ஹார்ஸ் ரைடிங், அப்புறம் வில் வித்தை, ஆர்ச்சரி அப்படிம்பாங்க, அதுலேயும் திறமையானவராக விளங்கினார். அதனால தான் அவருக்கு பேரு வீரமங்கை வேலு நாச்சியார். தனது 16வது வயதில், முக்கியமான ஒரு காலகட்டம் 16 வயது, அப்போது வேலு நாச்சியார் சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரை மணந்து அது திருமணம் நடைபெறுகிறது. அப்போது அவருக்கு வயது 16. அதன் பிறகு அவருக்கு வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் குழந்தை பிறக்கின்றது. 1772 ஆற்காட்டு நவாப்பும் நம்முடைய ஆங்கிலேய லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படையும் நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பகுதியான காளையார் கோவில் அரண்மனையை தாக்குகின்றனர். இப்போரில் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கணவர் முத்து வடுகநாதர் கொல்லப்படுகிறார். வேலு நாச்சியாருக்கு வேற வழியே இல்லை. எனவே வேலு நாச்சியார் தனது மகளோடு தப்பிச் சென்று திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் பாதுகாப்பில் 8 ஆண்டுகள் வாழ்கிறார். ஏன்னா அவருக்கு வயது குறைவு. எனவே 8 ஆண்டுகள் கோபால நாயக்கருடைய பாதுகாப்பில் நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியார் இருக்கின்றார். மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலு நாச்சியார் ஒரு படையை உருவாக்குகிறார். எப்படியாவது தன்னுடைய பகுதியான காளையார் கோவிலை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு திண்டுக்கல்லில் இருந்து ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் மைசூர் மன்னரான ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார் நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தனது உருது மொழியில் எழுதிய கடிதத்தில் ஹைதர் அலிக்கு தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா மைசூரை ஆண்ட மன்னர் ஹைதர் அலியும் ஆங்கிலேயரை எதிர்க்கிறார். ஆங்கிலேயருக்கு தெரியாத மொழியான உருது மொழியில் ஹைதர் அலிக்கு கடிதத்தை தெளிவுபடுத்தி எழுதி அனுப்புகிறார். அவரது மன உறுதியை பார்த்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையதிடம் நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு கட்டளையிடுகிறார். அந்த கடிதத்தை படித்த உடனே கட்டளையிடுகிறார். வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி உடையாள் என்ற பெண்கள் படையினை தலைமையேற்று வழிநடத்துகிறார். குயிலி எவ்வாறு ஒரு பெரிய தற்கொலை படை தாக்குதலுக்கு உள்ளாகி தான் இறப்பாப்புல. குயிலி பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இடத்தை அறிந்து தன் உடலில் நெருப்பு வைத்துக்கொண்டு அந்த ஆயுத கிடங்கை குதித்து ஆயுத கிடங்கை அழித்தது மட்டுமல்லாமல் தானும் கிடங்கிலே உயிரை விடுகிறார். கோபால நாயக்கர் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு அவர் சிவகங்கையை கைப்பற்றினார். மருது சகோதரர்களின் உதவியினால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டார். விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் அவரை தலைவராக கொண்ட கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவாதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியாருக்கே உரித்ததாகும். செயல்பாடு புதிர் விளையாட்டு. இப்போது மாணவர்களே, ஆசிரியர் கேட்கும் புதிர் கேள்விகளுக்கான விடை மேஜையின் மீது சொல் அட்டையில் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். ஆசிரியர் கேள்வியை கேட்டவுடன் யாருக்கு விடை தருகிறதோ அந்த மாணவர் விரைந்து வேகமாக முன் வந்து மேஜையில் இருக்கின்ற விடையை எடுத்து காட்ட வேண்டும். உதாரணத்திற்கு உங்களுக்காக ஒரு வினா, அதற்கான விடையை சொல்லுகிறேன். வேலு நாச்சியார் பிறந்த ஊர் என்று கேட்டவுடனே உடனே விடை தெரிந்த மாணவன் வேகமாக வந்து மேஜையில் இருக்கின்ற அந்த அட்டையில் ராமநாதபுரம் என்று காட்ட வேண்டும். வீரநாச்சியார் அறிந்த தற்காப்பு கலைகள், வேலுநாச்சியார் கற்றறிந்த மொழிகள், வேலுநாச்சியார் யாருக்கு உறுதியில் கடிதம் எழுதினார் போன்ற விஷயங்களை ஆசிரியர்கள் இன்னும் நிறைய கேள்விகளாக கொடுத்து விடைகளை மேஜையில் எழுதி மாணவர்களை கொண்டு வந்து காட்ட சொல்லலாம். ஸோ இதன் மூலம் மாணவர்கள் விடைகளை கண்டறிகிறார்கள். செயல்பாடு 2, சுழல் அட்டை. ஒரு அட்டையை வினாக்கள் நிரந்தரமாக இருக்கும். விடை உள்ள அட்டை மட்டும் அந்த அட்டையில் சுழன்று வந்து கொண்டிருக்கும். அதை சரியாக வினாவுக்கு நேர பொருத்த வேண்டும். இப்போது இதில் இரண்டாவது செயல்பாடுல வேலு நாச்சியாருக்கு உதவி செய்தவர்கள் நிறைய பேர் உதவி செய்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோபால் நாயக்கர், ஹைதர் அலி, ஹைதர் அலியினுடைய அவர் இராணுவ படைத்தலைவர் போன்ற உதவி செய்திருக்காங்க. இந்த கேள்விகளை எல்லாம் நாம் கீழே உள்ள பெரிய அட்டையில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். விடைகளை சுழலும் அந்த சின்ன அட்டையில் எழுதி வைத்திருக்க வேண்டும். மாணவர்களை ஒரு குரூப்பாக கொண்டு வந்து விவாதம் செய்து சரியான விடையை கரெக்டாக எல்லாத்துலேயுமே சரியாக வர்ற மாதிரி பொருத்தி காட்ட சொல்ல வேண்டும். இது குழுவாக வைத்திருந்தால் நன்றாக இருக்கும். எந்த குழு வெற்றி பெற்றது என்பதை கண்டுபிடிக்கலாம். இப்போ உங்களுக்காக ஒரு எடுத்துக்காட்டு நாங்கள் கொடுத்திருக்கிறோம், அதை பாருங்கள். முத்து வடுகநாதர் அப்படின்னு கீழே இருக்கும். சுழல் அட்டையில் கணவர் என்பதை கரெக்டாக பொருத்தணும். செல்லமுத்து சேதுபதி அப்படின்னா அவருடைய தந்தை, நம்ம வேலுநாச்சியாருடைய தந்தை. குயிலி அவருடைய தோழி. வெள்ளச்சி நாச்சியார் அவருடைய மகள் என்பதை உங்களுக்கு இப்போ சுழல் அட்டையில் கொடுத்துருக்குறோம். இது போன்ற வேலுநாச்சியாரோடு தொடர்புடைய மற்ற நிகழ்வுகளையும் சுழல் அட்டையில் எழுதி மாணவர்களை பொருத்த செய்யலாம். உதாரணமாக ஒரு வகுப்பறையில் உள்ள மாணவர்களை 4 குழுவாக பிரித்து 4 சுழல் அட்டைகளை பயன்படுத்தி வீரமங்கை வேலுநாச்சியாருடைய முதல்ல பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அப்புறம் அவர் திருமணம், அப்புறம் அவர் அந்த திண்டுக்கலுக்கு செல்வது, அடுத்து மீண்டும் கோட்டையை கைப்பற்றுதல், இந்த நிகழ்வுகளை அட்டையில் வச்சு எந்த குழு முதலில் கண்டுபிடிக்கிறதோ அவங்கள பாராட்டபடி செய்யலாம். ரெண்டாவது வர்றது, மூணாவது வர்றது, இது மாதிரி. ஸோ இப்படி செய்வதன் மூலம் மாணவர்கள் மிக அழகாக அந்த ஒவ்வொரு நிகழ்வையும், ஒவ்வொரு வருடங்களையும், ஒவ்வொரு பொறுப்புகளையும், அந்த எந்த இடம், யார், பிறந்த இடம் என்பதை தெளிவாக கற்றுக்கொள்கிறார்கள். செயல்பாடு 3, சொல் விளையாட்டு. இதுவும் மாணவர்கள் மிக ஆர்வமாக விளையாடக்கூடிய விளையாட்டு. இதன் மூலம் கடினமான பெயர்களை மாணவர்கள் ஈஸியாக கற்றுக்கொள்கிறாங்க. இதில் மாணவர்களை 2 குழுவாக பிரிக்கணும். ஒரு குழு கேள்வி கேட்க, அடுத்த குழு ஆசிரியரின் மேஜை மீது உள்ள எழுத்துக்களை குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஒன்று சேர்த்து சரியான விடையை உருவாக்க வேண்டும். ஒரு வகுப்பறையில் 40 மாணவர்கள் இருந்தால் 20 மாணவர்கள் ஒரு பிரிவு, 20 மாணவர்கள் ஒரு பிரிவாக பிரிச்சுக்கிடணும். இந்த 20 மாணவர்களில் 10 மாணவர்கள் ஒரு கேள்வி கேட்கிற 10 கேள்வி, அடுத்த 10 மாணவர்கள் அந்த விடைகளை சரியாக உருவாக்க வேண்டும். எல்லாம் ஒவ்வொரு எழுத்தாக குழப்பி போட்டிருக்கணும். மாணவர்களை சரி பண்ணணும். நேரம், இதற்கு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு விளையாட்டு. மைசூர் அரசர் ஹைதர் அலி, திண்டுக்கல் கோட்டையின் படைத்தலைவர் செய்யது, மணல்பாறை பாளையக்காரர் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டி நாயக்கர் பூஜை நாயக்கர், திண்டுக்கல் பாளையக்காரர் கோபால் நாயக்கர். இது உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர் இதுபோல இன்னும் நிறைய சொல் விளையாட்டுகளை பயன்படுத்தி மாணவர்களை கற்க வைக்கலாம். தொகுப்புரை: பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் ஆகியோர் ஆங்கிலேயருக்கு எதிராக செய்த கலகங்கள் பாளையக்காரர்களின் புரட்சி என்று கருதப்படுகிறது. மாணவர்களே, இது அனைத்தும் தமிழகத்தின் தென்னிந்தியாவிலேயே நடைபெற்றது. இதை தென்னிந்திய புரட்சி என்று கூட சொல்லலாம். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முதன் முதலில் எதிர்வினை புரிந்த அரசர் என்ற பெருமை நம்முடைய பூலித்தேவரையே சாரும். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி என்ற பெருமை நம்முடைய பகுதியைச் சேர்ந்த வீரமங்கை வேலுநாச்சியாருக்கே உரித்ததாகும். மருது சகோதரர்களின் கலகம் தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுவதோடு தமிழக வரலாற்றில் தனித்துவம் பெற்றதாகவும் கருதப்படுகிறது. இதை இந்திய சுதந்திர போராட்டத்திற்கான வித்து என்று நாம் உணரலாம். சொன்ன பாளையக்காரர்கள் புரட்சி, அப்புறம் மருது கலகம், அதனைத் தொடர்ந்து தான் வேலூர் கலகம் ஏற்படும். அதனைத் தொடர்ந்து தான் 1857 சிப்பாய் பெருங்கலகம் ஏற்படும். இதற்கு எல்லாமே வித்திட்டது இந்த புரட்சி என்றால் முக்கியமான ஒரு காரணமாகும். இவ்வாறாக பாடத்தில் உள்ள கடின பகுதி, இந்த பாடம் கொஞ்சம் கடினமான பகுதி தான். ஏன்னா நிறைய பெயர்கள், நிறைய வருடங்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். எனவே இந்த கடின பகுதியை செயல்பாடுகள் வாயிலாக கற்பிக்கின்ற பொழுது மாணவர்கள் மிக எளிதாக புரிந்து கொள்கின்றனர். எளிதாக மட்டுமல்ல, ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் கற்கின்றனர். எனவே எந்த கடின பகுதியையும் செயல்பாடுகள் வாயிலாக கற்கின்ற போது அது மாணவர்களுக்கு எளிமையாக போய் சேர்கிறது என்பது இதன் மூலம் புரிகின்றது. நன்றி.